எனர்ஜி வேணுமே அதுக்காக டீ குடிச்சிட்டு தான் வந்தேன் காலை வேலைகள்லாம் முடிஞ்சுதா லைக்கான விலையில் சீரோவில் தான் இருக்குது அந்த ரைட் சைடில் ஆட்டின் மாதிரி இருக்கும் அது தட்டி விட்டிங்கன்னா போதும் விநாயகருக்கு எருக்கம் இதுன்னா ரொம்ப பெரிய நீங்கள் என்ன செய்யலாம் எருக்கம்பு வெள்ளை இருக்குது அதுதான் முக்கியம் அந்த வெள்ளை இருக்கிற நடுவில் மொக்கு மாதிரி இருக்குது ரைட் ரைட் கேரியான் யுவர் டே ஆல் த பெஸ்ட் அந்த வெள்ளருக்கில் நடுவில் மொக்கு மாதிரி இருக்கும் பாருங்க அதை முதல்ல பிச்சு போட்டுட்டு ஊசி வச்சு வெள பொறுக்கணும் வெள்ளருக்கு மாலைக்கு விநாயகர் நல்ல சந்தோஷப்படுவார்ன்னு நம்ம கேட்ட வரங்களை தருவார் அது ஒரு சொத்து மூணு சுத்து அஞ்சு சொத்து ஏழு சுத்து இப்படி போடலாம் இருபத்தோரு சுத்து வரைக்கும் போடலாம் வெள்ளருக்கு மாலை நிறைய பேர் கவர்மெண்ட் வேலை கிடைக்குமா கிடைக்குமான்னு கேட்குறாங்க இந்த கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுக்கு நீங்கள் அந்த மாதிரி விநாயகருக்கு வெள்ளருக்கு மாலை கொண்டு போடலாம் பதினாறு விதமான தலைகள் அவருக்கு ரொம்ப இஷ்டம் மா கொய்யா மாதுளை நாவல் பழமரத்து இலைகள் பூரா போடலாம் அந்த இலைகள் கூட பூவு வச்சு கட்டி அர்ச்சகர்கிட்ட போட்டிங்கன்னா பிறவிதோறும் உங்களுக்கு செல்வமத்தோட பரப்பிங்க வறுமைங்கிறதே இருக்காது வறுமைங்கதே இருக்காது அதே மாதிரி வம்சமும் தலைக்கும் நாயுருவி நொச்சி அருகம்புல் வில்வம் அக்காலத்தில் விநாயகரை இலதிலைகள் போட்டு தான் கும்பிடுவா கும்பிடுவாங்களாம் ஏன்னா அவர் யானை அப்படின்னு சொல்லி இப்போ தான் பூவலங்காரத்துக்கு மாற்றிட்டாங்க இந்த இலைகளை போட்டு கும்பிட்டிங்கன்னா அவ்வளோ புண்ணியம் இந்த ஞாயிறுவியை வேள்வியிலலாம் போடுவாங்க ஞாயிறுவி அதை தொட்டாலே அது விதைகள்லாம் நம்ம மேலே ஒட்டிக்கிடும் மருதாணிப்பூ அவருக்கு ரொம்ப பிடிக்கும் சுவாமிகளுக்கெல்லாம் பூ போட்டு நீங்கள் பூஜை பண்ணலாம் இந்த மருதாணி விதை கொத்து கொத்தாக காய்க்கும் அந்த விதையை ஒரு கொத்தை பறித்து நீங்கள் நிலவில் தொங்க விட்டீங்கன்னா தீய சக்திகள் வீட்டுக்குள்ளே வராது பத்து பதினொன்று பதிமூணு பதினாலு இருபத்தி ரெண்டு இருபத்தொம்போது முப்பது முப்பத்தெட்டு மணி வந்து அம்பிகையை பிடிச்சிக்கோங்க உங்கள் டேட்டை கூட்டினா ரெண்டு வருது அம்பிகையை தினமுமே நீங்கள் போய் கும்பிடலாம் பக்கத்தில் சிவன் பார்வதி உள்ள கோயில் இருக்குன்னா அந்த கோயிலை கண்டுபிடிச்சி வச்சுக்கோங்க முக்கியமாக வெள்ளிக்கிழம போய் ஒரு மூளை மல்லிகைப்பூவோ செவ்வரலியோ சாத்தி ஒரு பேக்கெட்டு குங்குமம் வாங்கி கொடுத்து குங்குட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கை சிறக்கும்